நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது சனி பகவான் தரும் சசயோகத்தை பற்றி பார்க்கலாம். லக்கண வாரியாக தனித்தனியே சர மற்றும் சிர லக்கணங்களுக்கு சனி தரும் சசயோக பலன்களை பற்றி பார்க்கலாம். இங்கு நான் குறிப்பிடும் பலன்கள் சனி தனித்து ஆட்சி உச்சம் அடையும் நிலையை பற்றியது. சனி வக்ரம் பெற்று அசுபலம் இழந்திருந்தாலோ, சுபர்களுடன் இணைந்தோ, அல்லது அவர்களின் பார்வையை பெற்றிருந்தாலோ, அல்லது வேறு வகையில் சூட்சும வலு அடைந்திருந்தாலோ தன் கொடிய பலன்களை செய்ய மாட்டார். முக்கியமாக சனி குருவை பார்க்காமல் குரு மட்டும் சனியை பார்க்கும் நிலையில் விசேஷமான பலன்கள் இருக்கும். அதாவது குருவும் சனியும் சம சப்தமுமாக இருக்கக்கூடாது. சனி நின்ற வீட்டிற்கு திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ குரு அமர்ந்து சனியின் பார்வையை பெறாமல் குரு மட்டும் சனியை பார்க்க வேண்டும். ஏனெனில் சனியின் பார்வை பெறும் குருவும் தனது வலிமையை இழப்பார். சனி என்பவர் டீ காபியின் டிகா டிகாசன் மட்டும்தான். சூட்சும வலு அல்லது சுபர்கள் தொடர்பு எனும் பால் மற்றும் சர்க்கரையை கலந்தால்தான் காபியாகி ருசி தருவார். இல்லையெனில் வாயில் வைக்க முடியாத கசப்புத்தான். அடுத்ததாக மேச லக்கணத்திற்கு சனி பத்து பதினொன்றாம் இடங்களான ஜீவன மற்றும் லாபாதிபதியாக அமைவார். மேசத்தின் பாதகாதிபதியும் அவர்தான். இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் உச்சமும் பத்தாம் இடத்தில் ஆட்சியும் பெற்று இரு நிலைகளில் சனி வலிமை பெற்று சசயோகம் தருவார். ஏழாம் இடத்தில் அவர் உச்சபலம் மற்றும் திக்பலம் பெறும் நிலையில் பாக்கியஸ்தானம், லக்கணம் மற்றும் நான்காம் இடங்களை பார்வையிடுவார். ஒரு பாவக்கிரகமான சனி முழு வலிமை பெற்று மேற்சொன்ன இடங்களை பார்க்கும் நிலையில் இந்த மூன்று பாவங்களும் பாதிக்கப்படும். சனி ஒன்பதாம் இடத்தை பார்வையிடும் நிலையில் ஜாதகருக்கு தந்தையின் அன்பும் ஆதரவும் கிடைப்பது அரிது. ஜாதகரின் தந்தை இருந்தும் பயன் இல்லாதவராக இருப்பார்.
அல்லது ஜாதகர் இளம் வயதில் தந்தையை இழக்கக்கூடும். ஒன்பதாம் அதிபதி குருவை பொறுத்து இந்த பலனில் கூடுதல் குறைவு இருக்கும். லக்கணத்தை சனி வலிமை பெற்று பார்ப்பதால் ஜாதகர் சுயநலவாதியாகவும் காரியம் முடிந்ததும் காலை வாரும் இயல்புடையவராகவும் நன்றி இல்லாதவராகவும் இருப்பார். அர்த்தமற்ற பிடிவாதமும் குதர்க்கமான எதிர்மறை பேச்சுக்களும் இவரிடம் இருக்கும். உண்மையை மறக்கும் இயல்புடையவராகவும் இருப்பார். சூத்துவ சூட்சும வலு பெற்றிருந்தால் ஜாதகருக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நான்காம் இடமான வீடு, வாகனம், கல்வி, சுகம், அம்மா இவைகளை காரணமான சுகஸ்தானத்தை சனி வலுப்பெற்று பார்க்கும் நிலையில் மேற்சொன்ன அனைத்தும் வலு இழக்கும். மேற்கண்ட இனங்களில் சனி கெடுதல்களை செய்வார். அதே நேரத்தில் சனியே ஜீவன ஸ்தானாதிபதியாகி உச்சபலமும் திக்பலமும் பெறும் நிலையில் தொழில் விஷயங்களில் சில நல்ல பலன்களை செய்வார். தனது காரகத்துவங்களில் ஏதேனும் ஒன்றில் வியாபாரத்தையோ தொழிலையோ அமைத்து தருவார். சனி அடிமை வேலைக்கு காரத்துவம் உடையவர் என்பதால் சில நிலைகளில் மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், கிராமங்களில் பணிபுரிதல், உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பான பணிகள் ஜாதகருக்கு கிடைக்கும். மேலும் அவர் உச்சமடையும் துலாம் ராசி சரத்தன்மை கொண்டு என்பதால் சனி திசையில் வெளிநாட்டு தொடர்பும் கிடைக்கும். மேஷத்திற்கு பாதகாதிபதியான சனி ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுவது பாதகாதிபதி இருக்கும் பாவம் கெடும் என்பதன்படி வாழ்க்கை துணை அமைப்பை கெடுக்கும். பொதுவாகவே சனி இருக்கும் இடத்தை கெடுப்பார். அதில் மேஷத்திற்கு பாதகாதிபதியாகவும் ஆகும் நிலையில் அவர் இருக்கும் பாவம் முற்றிலும் செயலிழக்கும். ராசிக்கோ லக்கணத்திற்கோ ஏழாம் இடத்தில் வலிமை பெறும் சனி ஆணுக்கு தன்னை விட வயதில் மூத்த பெண்ணிடம் ஈர்ப்பையும், பெண்ணிற்கு தன்னிலும் வயது குறைந்தவர்களிடம் போகத்தையும் மோகத்தையும் தூண்டுவார். சுபத்துவமற்ற சனி முறையற்ற தொடர்புகளுக்கு வழிவகுப்பார். தாமத திருமணம், இரண்டு திருமணம் போன்றவை அமையும். திருமணத்துக்கு முன்பும் அமைதியற்ற வாழ்வு இருக்கலாம். பெண்களுக்கு இந்த இடத்தில் சனி இருப்பது சில முறையற்ற செயல்களில் அவர்களை ஈடுபட வைக்கும். சிலர் தன்னை விட மிக குறைந்த அல்லது மிக அதிக வயதுடையோரும் வயது உடையோரிடம் நட்பு கொள்வதற்கு ஏழாம் இடத்து சனியே காரணம். இந்த பாவத்தில் ஸ்தான பலமும் திக்பலமும் பெற்று தனித்து சனி இருக்கும் நிலையில் திருமண வாழ்வே சிலருக்கு கேள்விக்குறியாக அமையலாம்.
ஏழில் சனி இருப்பவர்களுக்கு நண்பர்களும் கூட்டாளிகளும் அமைவது அரிது. ஏனெனில் இவர்கள் நண்பர்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்பதால் தான். மேஷத்திற்கு இன்னொரு நிலையாக பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறும் சனி அங்கிருந்து தனது மூணு ஏழு பத்தாம் பார்வைகளால் பன்னிரெண்டு நாலு ஏழு இடங்களை பார்வையிடுகிறார். இரண்டாம் இடத்தை சனி பார்வையிடுவது ஒரு வகையில் நல்லதுதான், விரயங்கள் குறையும். ஆனால் தாம்பத்திய உறவு மற்றும் உறக்கம் போன்றவற்றில் ஜாதகருக்கு முழுமை இருக்காது. நான்காம் இட பார்வையால் ஜாதகருக்கு உடல்நலக் குறைவு, தாயாருடன் விரோதம் அல்லது அம்மாவை இழத்தல், கல்வியில் குறை, வீடு வாகன வகைகளில் சிக்கல்கள் போன்றவைகள் இருக்கும். ஏழாம் இடத்தை சனி ஆட்சி பெற்று பார்க்கும் நிலையில் தாமத திருமணம் அல்லது காதல் கலப்பு திருமணம், பொருத்தமற்ற வாழ்க்கை துணை, மனவாழ்வில் சிக்கல்கள், சரியில்லா நட்பு, கூட்டுத் தொழில் நஷ்டம் போன்ற பலன்களை செய்வார். பத்தாம் இடத்தில் சனி ஆட்சி பெறுவதால் ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் தொழில் நல்ல தொழில் அமையும் என்ற விதி இங்கு செல்லுபடியாகாது. இங்கு சுகத்துவமோ சூட்சும பெறாத நிலையில் சனி இருக்கிறார் எனில் பாதகாதிபதி பத்தாம் இடத்தில் வலுவாக இருக்கிறான் வலுவாக இருக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேஷத்திற்கு பாக்கியாதிபதியான குருவின் தசையில் ஓஹோ என்றிருந்து தனித்து பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி தசையில் முற்றிலும் சரிவை சந்தித்த எத்தனையோ ஜாதகங்களை காண முடியும். சனி எந்த இடத்தில் வலுப்பெற்றாலும் அந்த இடத்தை கெடுக்கவே செய்வார். அடுத்ததாக ரிஷபலக்கணம். ரிஷபலக்கணத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களுக்கு சனி அதிபதியாவார். பன்னிரெண்டு லக்கணங்களிலும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை அனுபவிக்க இயலாதவர்கள் ரிஷபலக்கணக்காரர்கள். இயற்கை பாவக்கிரகமான சனி ஒன்பதாம் இடமான திரிகோணத்திற்கு அதிபதியாவதால் இந்த லக்கணத்திற்கு பாதகாதியாக பாதகாதிபதியாக ஆவார். ஆகவே துலாம் லக்கணத்தைப் போல பூரண ராஜாதிபதி ராஜ யோகாதிபதி என்ற சனியை ரிஷபத்துக்கு சொல்ல முடியாது. ரிஷபத்திற்கு பெருங்கேந்திரமான பத்தாம் இடத்தில் ஆட்சி பலமும் மூலத்திரிகோண பலமும் பெற்று சச யோக நிலையை சனி பெறுவார். பத்தில் அவர் வலிமை பெறுவதால் ஜீவனாதிபதி வலுப்பெற்று விட்டார் என்றோ ஒன்பது கூடியவன் ஒன்பது கூடியவன் பத்தில் பலம் பெறுவது ஒரு வகையில் தர்மகர்மாதிபதி யோகம் என்றோ, தொழிற்சானம் வலுவாகிவிட்டதால் இன்னொரு அப் அம்பானிதான் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. சூட்சும என்ற தேரிப்படி ஒரு வகையில் சனி வலுப்பெற்றிருந்தாலோ அல்லது இந்த லக்கணத்தின் சுபரான புதனின் தொடர்பு பார்வையை பெற்றிருந்தாலோ சனி கெட்ட பலன்களை செய்யாமல் தனது காரகத்துவங்களில் ஏதேனும் ஒரு வகையில் பொருள் அளிப்பார்.
இந்த லக்கணத்துக்கு ஆறு முதல் ஆறு மற்றும் எட்டு கூடிய பாவிகளான இயற்கை சுவர்கள் குரு சுக்கிரனின் பார்வையை பெறுவது கூட நல்லதுதான். இங்கிருக்கும் சனி ஜாதகருக்கு நிரந்தரமில்லாத தொழிலையோ நிலையில்லாத வேலை வாய்ப்பையோ அளிப்பார். ஜீவன வகையில் அடிக்கடி மாற்றம் இருக்கும். அல்லது எங்கேனும் சாதாரண அடிமை வேலை பார்ப்பார். பத்தாம் இடத்திலிருந்து சனி பன்னிரெண்டு நாலு ஏழாம் இடங்களை பார்ப்பார் என்பதால் மேச லக்கணத்திற்கு சொன்ன பலன்களே ரிஷபத்திற்கும் பொருந்தும். அடுத்ததாக கடக லக்கணத்திற்கு சனி ஏழாம் இடமான கடத்திரஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதியாகி நான்காம் இடத்தில் உச்சம் பெற்றும் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்றும் சசயோக நிலை பெறுவார். அஷ்டமாதிபதி உச்சம் பெறுவது எந்த ஒரு லக்கணத்திற்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய நிலை அல்ல. அதுவும் சனி இங்கே சுகஸ்தானத்தில் அமர்வதால் நீண்ட ஆயுள் மட்டும் கொடுத்து நான்காம் இட ஆதிபத்தியங்கள் அனைத்தையும் பலவீனமாக்குவார். நான்காம் இட சனியால் ஒருவரின் வீடு, வாகனம், கல்வி, அம்மா போன்றவைகள் பாதிக்கப்படும். ஜாதகர் படிப்பில் முதல் மாணவராக இருக்கவோ கல்வி கற்கவோ தடை ஏற்படும். சொந்த வீடு அமைவது கடினம். பூர்வீக வீடு இருந்தால் அதையும் தன் தசையில் இழந்து வாடகை வீட்டில் இருக்க வைப்பார் சனி. சுபத்துவமும் சூட்சும வலுவும் சனிக்கு இருந்தால் மட்டுமே இந்த பலன்கள் மாறும். இன்னொரு ஆதிபத்தியமான ஏழுக்கு அதிபதியும் அவரே என்பதால் ஏழாம் இடத்தோன் உச்சம் பெற்றதால் நல்ல மனைவியும் நண்பர்களையும் தருவார் என்று கூட சொல்ல முடியாது. ஏனெனில் இரு ஆதிபத்திய கிரகங்கள் தனது மூலத்திரிகோண வீட்டின் தன்மையே முன்னிறுத்தி முதலில் பலன் செய்யும் என்ற விதியின்படி இந்த லக்கணத்திற்கு சனியின் கும்பம் அஷ்டம வீடு என்பதால் எட்டுக்கு அதிபதியின் சாதகமற்ற பலன்களையே சனி முதலில் செய்வார். சூரிய சந்திரர்கள் சனிக்கு எப்போதும் ஆகாத கூடிய பகைவர்கள் என்பதால் இந்த இக்கட்டான சூழலில் சனி இருந்தால் மட்டுமே கடக சிம்மத்திற்கு சனியால் நன்மைகள் கிடைக்கும். கடகத்திற்கு இன்னொரு பலவீனமாக இங்கிருக்கும் சனியின் கடுமை குறைய வேண்டுமானால் குரு சனிக்கு திரிகோணத்தில் அமர்ந்து அவரை பார்க்க வேண்டும். ஆனால் அப்படி ஒரு நிலையில் குரு எட்டாம் இடமான கும்பத்திலோ பன்னிரெண்டாம் இடமான மிதுனத்திலோ மறைந்து பலவீனம் பெற்றுத்தான் பார்க்க முடியும். பலமிழந்த குருவின் பார்வை முழு பலனை அளிக்காது. இன்னொரு இயற்கை சுபரான சுக்கிரனின் பார்வை கூட கடகத்திற்கு பாதகாதிபதியின் பார்வை என்பதால் சனியின் கெட்ட பலனை சிறிதளவே மட்டுப்படுத்தும். சனியின் நண்பரான புதனின் பார்வை அவரை சற்று சாந்தப்படுத்தும். லக்னாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி பத்தாம் இடத்தில் அமர்ந்து சனியை பார்ப்பது நல்லதுதான்.
ஆனால் ஏற்கனவே உச்ச சனி லக்கணத்தை பார்த்து வலுக்குறைக்கும் நிலையில் இதுபோன்ற அமைப்பில் லக்னாதிபதி சந்திரனையும் சனி நேருக்கு நேர் பார்த்து பலவீனப்படுத்தி விடுவார். ஜாதகத்தில் வேறு நல்ல யோகங்கள் ஏதேனும் இருந்தால் லக்கணம் லக்னாதிபதியும் சனி பார்வை பட்டு பலமிழந்த நிலையில் எந்த யோகங்களும் பலன் தராது என்பதால் அதுவும் நல்ல நிலை அல்ல. எனவே இந்த இடத்தில் கடக லக்கணத்திற்கு சனி நல்ல பலன்களை தர வேண்டும் என்றால் ஒரே வழி அவர் உச்ச நிலையில் வக்கரம் பெறுவதுதான். அப்போதுதான் சனி நீச நிலையை அடைந்து ஜாதகருக்கு யோகம் தருவார். சரி, சனி பலவீனம் அடைந்தால் ஆயுள் பங்கிடுமே என்ற கேள்வி எழலாம். என்னதான் சனி ஆயுள்காரகன் என்றாலும் ஆயுள் என்பது சனி மட்டும் சம்பந்தப்பட்டது அல்ல. லக்னாதிபதியோ வேறு லக்கணமாக இருந்தால் அஷ்டமாதிபதியோ பூரண வலுப்பெற்றால் சனியால் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து இங்கிருக்கும் சனி தனது மூணு ஏழு பத்தாம் பார்வையால் ஆறு பத்து மற்றும் லக்கணத்தை பார்ப்பார். சனி ஆறாம் இடத்தை பார்ப்பது நல்ல நிலைதான். அஷ்டமாதிபதி வலுப்பெற்று ஆறாம் இடத்தை பார்ப்பதால் அந்த இடம் பலவீனமாகும் என்பதால் ஜாதகருக்கு கடன் விஷயங்களில் லாபங்களும் அல்லது கடன் வாங்க தேவையில்லாத நிலையும் நீடித்த ஆரோக்கியம் மற்றும் எதிர்ப்புகள் இல்லாத நிலையும் இருக்கும். ஜீவனஸ்தானத்தை சனி பார்ப்பதால் நிரந்தரமில்லாத தொழில் அமைப்புகளோ அடிக்கடி மாறும் வேலை வாய்ப்புகளோ நுணுக்கமான மெக்கானிக் துறைகளோ சனியின் காரகத்துவ அமைப்பில் தொழில்களோ அமையும். லக்கணத்தை சனி வலுப்பெற்று பார்ப்பதால் ஜாதகருக்கு சில தேவையற்ற குணங்கள் இருக்கும். பிடிவாதக்காரராகவும் தனக்கென சில தனிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவராகவும் அழுத்தக்காரராகவும் இருப்பார். சனி சூட்சும வலு அடைந்திருந்தாலோ அல்லது லக்கணத்தை வேறு சுபர்கள் பார்த்தால் மட்டுமே இந்த பலன்கள் மாறும். ஏழாம் இடமான மகரத்தில் ஆட்சி பெற்று சசியோக நிலைபெறும் சனியால் தாமத திருமணம், பொருத்தமும் விருப்பமும் மற்ற வாழ்க்கை துணை அமையலாம். இங்கிருக்கும் சனி தாம்பத்திய வாழ்வில் ஈடுபாடு இல்லாத நிலையோ அல்லது முறையற்ற காமத்தையோ ஜாதகருக்கு தருவார். ஏழுக்கு அதிபதி தன் வீட்டில் ஆட்சி பெறுகிறார் என்பதெல்லாம் இங்கே சனியிடம் ஈடுபடாது. இந்த இடத்தில் அஷ்டமாதிபதி திக்பலம் பெற்று வலுப்பெறுகிறார் என்பதே சரியானது. எந்த ஒரு லக்கணமாயினும் சனி சனி ஏழில் வலுப்பெற்றால் தன்னை விட வயது வித்தியாசமானவர்களிடம் ஈர்ப்பை ஏற்படுத்துவார். சில நிலைகளில் ஜாதகருக்கு திருமணமே நடக்காமல் போகக்கூடும்.